Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
எங்க பார்த்தாலும் ஒரு பேச்சு, எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலினும் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொல்றது, நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் சொல்றேன். நான் வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தேன், என்னமோ இவர் சம்பாதிச்சு பணத்தை கொடுத்த மாதிரி. அப்புறம் நாங்க கட்டணமில்லா பேருந்து நீக்கிறேன்னு சொல்றீங்க. அந்த பேருந்துல ஏறி இறங்கினா தான் உயிர் உத்தரவாதத்துக்கு. ஓட்ட ஒடிசல் பேருந்து, அந்த பேருந்துல பயணம் செல்கின்ற போது அப்படியே ஒழுகுது, கொடையை பிடிச்சிட்டு போறாங்க. நகர பேருந்துல நம்முடைய மகளிர்கள் கட்டணமில்லா பேருந்துல பயணம் செய்கின்ற பொழுது கொடையை கொண்டு போகணும் மழை காலத்துல, அப்பதான் நிலையாக கீழே இறங்க முடியும். இப்படிப்பட்ட பேருந்து இயக்குவதற்காக ஒரு ஆட்சி தேவை. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பதினைந்தாயிரம் புதிய பேருந்துகளை கொடுத்தோம். பதினைந்தாயிரம் புதிய பேருந்துகள். நீ எவ்வளவு ஏன் பேருந்து வாங்கியிருக்கிற? வெறும் மூவாயிரத்தி ஐநூறு பேருந்து தான் கொடுத்திருக்கிற. காலாவதியான பேருந்து, இயக்க முடியாத பேருந்து, டயர் ஒரு பக்கம் கழட்டிட்டு போகுது, சீட்டு பக்கம் ஒரு கழட்டிட்டு போகுது. இப்படி மோசமான பேருந்துகளை இயக்கி மக்களை ஏமாற்றி இன்றைக்கு இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துறோம் சொல்லுது வெட்கக்கேடானது. அதுவும் முன்னாடியும் பின்னாடியும் பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கிறாங்க. அதுல என்ன பேரு? பிங்க் கலர் பேருந்து, பிங்க் கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. அந்த பேருந்துல பேருந்துல நம்முடைய மகளிர் ஏறினா தான் கட்டணமில்லாம பயணம் செய்ய முடியும். மற்ற நகர பேருந்துல ஏறினா பணம் செலுத்த வேண்டும். இப்படிப்பட்ட தந்திரமிக்க ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏன்னா விஞ்ஞான முறைப்படி ஊழல் செய்கிற ஒரே கட்சி திமுக கட்சி தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. இன்னைக்கு திரு கருணாநிதி நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். அது அப்படியே தொடருது. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், அது அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி திமுக ஆட்சியில பார்க்கப்படுகிறது. பாருங்க, டாஸ்மாக் ஊழல் பாருங்க, தம்பி சொல்றாரு ஆயிரம் கோடி, அதான் மூவாயிரம் கோடிங்கிறாங்க, நாற்பதாயிரம் கோடிங்கிறாங்க. கோடியெல்லாம் சாதாரணமாகி போச்சு. இன்னைக்கு இருந்தாருன்னா கோடி போடுவாங்க. இப்ப ஸ்டாலின் ஆட்சியில கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க.
இன்னைக்கு அமுலாக்கத்துறை சொன்னது நாம சொல்லல, அமுலாக்கத்துறை கண்டுபிடித்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரு சுமார் ஆயிரம் கோடி இன்னைக்கு ஊழல் நடைபெற்றதற்காக, முறைகேடு நடைபெற்றதற்காக பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் செய்தி வந்திருக்குது. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் அதை விசாரிக்கலாம். நாங்க இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு தடையான பெற்றிருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த தடையாணை நீக்கப்பட்டு விட்டால் பல பேர் எங்க இருக்கணுமோ அங்க இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்களா வரமாட்டாங்களா தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாதுகாப்பா இருப்பாங்க. இன்னொன்னு பேசுறாரு, அதிமுக எப்படி பாரதிய ஜனதா கூட்டணியோட இருக்கலாம், எப்படி போய் சேரலாம்? யாரு முதலமைச்சர் கேட்கிறார் சட்டமன்றத்துல. இந்த எம்எல்ஏ இங்கே இருந்தார், அமர்ந்திருந்தார். திடீர்னு எந்திரிச்சார். நான் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், முன் வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், அவர் எனக்கு எதிர்த்து மாதிரி அமர்ந்திருக்காரு. உடனே என்னை கேட்கிறார், எப்படிங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாம், நீ ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன்றீங்க, எப்படி போய் வைக்கிறீங்கன்னு கேட்கிறேன். நான் சொன்னேன், இது எங்க கட்சி ஐயா, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம். உனக்கே எரிச்சல் வருது, உனக்கே கோபம் வருது, ஏன் உனக்கு பயம் வருது? நம்ம கட்சிங்க அப்படி பதட்டப்படுற. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு விட்டால் கடந்த நாலு ஆண்டு காலத்திலே இவர் செய்த ஊழல்கள் அம்பலப்படுத்திவிடும் பயம். அதனாலதானே நீங்க சட்டமன்றத்தில் கேட்கறீங்க. இன்னொன்னு சொல்றாரு, திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா, பலம் வாய்ந்த கூட்டணி திமுக கூட்டணியா? திரு ஸ்டாலின் அவர்களே பொறுத்து பாருங்கள், அண்ணா திமுக தான் பலம் வாய்ந்த கூட்டணியாக அமையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில். ஒரு கூட்டணி அமைச்சதுக்கே உன்னால பொறுக்க முடியல. இன்னும் பல கட்சிகள் எங்களோடு வந்து இணைகின்ற பொழுது திரு ஸ்டாலின் அவர்களே நடுநடுங்கி போயிருவீங்க. ஏன்னா நாலாண்டு காலத்துல எதுவுமே செய்யலையே, செஞ்சாதான் போய் மக்களை பார்க்க முடியும். அண்ணா திமுக அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, நிறைய திட்டங்களை செயல்படுத்திய காரணத்தாலே துணிச்சலோடு நெஞ்சை நிமிர்ந்து எங்களுடைய நிர்வாகிகள் மக்களை சந்திப்பார்கள். கடந்த மூன்று ஆண்டு காலமாக நாங்கள் தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக சட்டமன்றத்திலே நான் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். தமிழகத்திலே போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்கிறது, கட்டுப்படுத்துங்கள், இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள். மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. இந்த போதைப் பொருளால் சட்ட ஒழுங்கு சீர்குலைகிறது. இந்த போதைப் பொருளால் திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை இப்படி அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும், அறவாக போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும். பலமுறை சொன்னேன், கேட்கவில்லை. இன்றைக்கு முதலமைச்சர் ஊடகத்தின் வாயிலாக தெரிவிக்கின்றார், போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் என்று. போதையின் பாதையிலே செல்லாதீர்கள் என்று. போதையின் பாதையிலே செல்லாது என்று சொல்லிவிட்டு அவையெல்லாம் போதைக்கு தள்ளாடி இருக்கிற காட்சியை பார்த்தோம். அவர் தலைவர் சொல்றாரு, அவருடைய நிர்வாகிகள் என்ன செய்கிறாங்கன்னு எல்லாம் டிவியில பார்த்தோம். ஆக இதை நான் சொன்ன உடனேயே உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இதை தடுத்து நிறுத்திருக்கலாம். அதையெல்லாம் செய்ய தவறிய காரணத்தினால் இன்றைக்கு இளைஞர்கள் பாழ்படுகின்றார்கள், மாணவர்கள் பாழ்படுகின்றார்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஐயே ஸ்டாலின் அவர்களே, திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், ஒண்ணுமே செய்ய தெரியாதுங்க. நம்ம திருவிழாவில் நம்ம போவோம். திருவிழாவுக்கு போனா நம்முடைய வீட்டுல இருக்கிற குழந்தைங்க அப்பப்ப எங்களுக்கு பொம்மை வாங்கி கொடுப்பாங்க. நாமளும் பொம்மை வாங்கிட்டு போய் குழந்தை கொடுப்போம். அப்பப்ப அந்த பொம்மை கை தட்டணும்பாங்க. அப்ப சாவி கொடுப்போம், டக்கு டக்கு டக்குன்னு கை தட்டும். அது மாதிரி இந்த முதலமைச்சர் எதுவுமே தெரியாம பொம்மை மாதிரி இருக்கின்ற ஒரு முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு நீட்டை பத்தி சொல்றாரு தம்பி. இந்த நீட்டை கொண்டு வந்தது யார்? நான் பல முறை பேசிட்டு இருக்கேன். பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி உண்மையாக பார்க்கிறார் ஸ்டாலின். உண்மையிலேயே மனசாட்சியுள்ள மனிதராக திரு ஸ்டாலின் இருந்தா நான் சொல்றதுக்கு தெளிவான பதில் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த நீட் எப்பொழுது வந்தது? மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி. அப்பொழுது காங்கிரஸ் அமைச்சரவையிலே திமுக அங்கம் வகிக்கின்றது. இரண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னு நோட்டிபிகேஷன் நீட் வெளியிடுறாங்க, அரசு வெளியிடுறாங்க. அப்ப யாரு அமைச்சர்னா நாமக்கல்ல இருக்கின்ற திமுக எம்பி காந்தி செல்வன் சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருக்கிறார். அப்போதுதான் நீட் தேர்வை காங்கிரசும் திமுகவும் வெளியிடப்படுகிறது. கொண்டு வந்தது அவர்கள். அதை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செஞ்சது அண்ணா திமுக அரசாங்கம். இன்று வரைக்கும் நீட் எடுத்துட்டு இருக்கிறோம். ஆனா நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அங்கே ஒரு தீர்ப்பை கொடுத்து விட்டது. அதற்கு காரணம் யாரு? காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற முக்கிய தலைவருடைய மனைவி ஒரு சீனியர் வக்கீல். அவர் போய் நீட்டுக்கு ஆதரவாக வாதாடி இன்றைக்கு தமிழகத்திலே நீட்டை ரத்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கியவர்கள் அவர்கள். ஆனால் வெயிலை பொய்யை மூட்டை மூட்டையாக அவிழ்த்து விட்டு நாம் மீது குற்றம் சுமத்திக் கொண்டிருக்கின்றார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் அண்மையில டெல்லி போனார். டெல்லி போனார். திரு மோடி அவர்கள் நம்ம அதிமுக ஆட்சி இருந்தது. அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு ஸ்டாலின். அப்ப மோடி எதிர்த்து, திரு மோடி அவர்களை எதிர்த்து கருப்பு பலூன் விட்டார். என்ன பலூனு? கருப்பு கொடி கட்டினார். யாருக்கு? பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது கருப்பு பலூன் விட்ட தலைவர் தான் திமுக தலைவர் ஸ்டாலின். கருப்பு கொடி காட்டியவர் தான் திரு ஸ்டாலின் அவர்கள். எப்போ திமுக ஆட்சிக்கு வந்தது, பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். அப்பொழுது வெள்ளை குடை பிடித்தார். பிரதமருக்கு வெள்ளை குடை பிடித்தார். திரு ஸ்டாலின் அவர்களே, ஆட்சியில் இருக்கும் போது ஒரு நிலை, ஆட்சியில் இல்லாத போது ஒரு நிலை, இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி, திமுக தலைவர். அண்மையில நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் திரு ஸ்டாலின் கலந்து கொண்டார். இதற்கு முன்பு மூன்று ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சார். அதுக்கு என்ன காரணம்னு கேட்கின்ற பொழுது, மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதியை முழுமையாக வழங்கவில்லை, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்கள் முழுமையாக கிடைக்கவில்லை, அதனால் பாரத பிரதமர் அவர்கள் கூட்டிய நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று மூன்று ஆண்டு காலம் கூட்டத்தை புறக்கணித்த இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது ஓடோடி போய் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கூட்டிய நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதனுடைய காரணம் என்ன? இப்பொழுது பேட்டி கொடுக்கின்றார். தமிழ்நாட்டு மீது அக்கறை கொண்டு, தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு, தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதிகள் பெறுவதற்கும் திட்டங்களை பெறுவதற்கும் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்துரைப்பதற்காக நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ள என்று இப்பொழுது தெரிவிக்கின்றார். அதைத்தான் மக்கள் கேட்கின்றார்கள். நாங்களும் எதிர்க்கட்சி என்ற முறையிலே கேட்கின்றோம். கடந்த மூன்றாண்டு காலமாக ஏன் நிதி ஆயோக் கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை? நீங்கள் மூன்றாண்டு காலம் நிதி ஆயோக் கூட்டத்திலே புறக்கணித்த காரணத்தினாலே தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கல, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்கள் முழுமையாக கிடைக்கல.
இதையெல்லாம் இழந்துவிட்ட காரணம் இந்த பொம்மை முதலமைச்சர் முதலமைச்சர் தான், திறமையற்ற முதலமைச்சரா. சிந்திச்சு பாருங்க. மூணு வருஷமா தொடர்ந்து போய் நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்து கொண்டு இன்றைய சொன்ன கருத்தை அன்றைக்கு அந்த கூட்டத்திலே தெரிவிக்கப்பட்டிருந்தால் நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வந்திருக்கும், நமக்கு தேவையான நிதிகள் முழுமையாக பெற்றிருக்கும், தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கும். அதையெல்லாம் கவலைப்படல, நாட்டு மக்களை பற்றி கவலைப்படல. இன்னைக்கு வீட்டு மக்களுக்கு பிரச்சனை வந்துடுது. டாஸ்மாக் ஊழல் விசாரணை மேற்கொண்டு விட்டார்கள். குடும்ப உறுப்பினருக்கு பாதிப்பு வந்து விடுமோ என்று கருதி ஓடோடி போய் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டீர்கள். நிதியை பெறுவதற்காக அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை நிதியை பெறுவதற்காக, தன்னுடைய குடும்ப உறுப்பினர் நிதியை காப்பாற்றுவதற்காக திரு ஸ்டாலின் போயிருக்கிறார். ஏன் இப்ப போய் பாரத பிரதமரை தனியா சந்திச்சு பேசுறீங்களா? கடந்த மூன்றாண்டு காலமாக ஏன் மக்களுடைய பிரச்சனையை போய் பாரத பிரதமரை நேரடியாக சந்தித்து பேசி தெரிவிக்கப்பட்டிருந்தால் பிரச்சனை தீர்த்துக்கலாமல்ல. இன்றைக்கு நூறு நாள் வேலை திட்டம் மத்திய அரசிலிருந்து பணம் கிடைக்கவில்லை என்று அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த தொழிலாளிகளுக்கு நிறுத்தி வச்சிருந்தீங்க. நான் டெல்லி சென்றேன். டெல்லி செல்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசினார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை சந்திக்கிறார். அப்படி சந்திக்கின்ற பொழுது தமிழ்நாட்டுடைய பிரச்சனையை எடுத்துச் சொல்லுங்கள், நமக்கு வர வேண்டிய நிதிகள் வருவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று சட்டமன்றத்திலே பேசினார். நான் டெல்லி செல்கின்ற பொழுது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை என்னென்ன, இந்த முதலமைச்சரை நம்பி பிரயோஜனம் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய மக்கள், ஏழை மக்கள், நூறு நாள் வேலை திட்டத்திலே பணிபுரிகின்ற மக்கள் ஏழை மக்கள், அந்த மக்களுக்கு வர வேண்டிய அந்த நிதி வரவில்லை, அதை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று நான் மனுவாக கொடுத்தேன். உடனடியாக இரண்டாயிரம் மூவாயிரம் சுமார் மூவாயிரம் கோடி மத்திய அரசு விடுவித்தது. உன்னால் பெற முடிஞ்சுதா? முதலமைச்சர் என்று தப்பட்டம் அடித்துக் கொள்கிறீர்களே, இந்த ஏழை மக்களுடைய பிரச்சனையை உங்களால் தீர்க்க முடிஞ்சுதா? உங்களுடையதான் அரசாங்கம் இருக்கின்றது. மக்களிடத்திலே இருக்கின்ற பிரச்சனை அதை முறையாக மத்திய அரசில் எடுத்துச் சொல்லி அதற்கு தேவையான நிதியை பெற்று அவருடைய பிரச்சனை தீர்த்துக்க வேண்டும். தவறிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, மெட்ரோ ரயில் திட்டம் சென்னையில் நடந்துட்டு இருக்குது. அறுபத்தி மூணாயிரம் கோடியில அண்ணா திமுக ஆட்சியில தான் திட்டத்தை கொண்டாந்து அடிக்கல் நாட்டினோம். அதற்கு நிதி வரவில்லை என்று சொன்னார், அதையும் சுட்டி காட்டினோம். அதற்கும் மத்திய அரசு நிதி விடுவித்தது.
ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி மக்களுடைய பிரச்சனை, தமிழ்நாட்டுடைய பிரச்சனை, அதையெல்லாம் பட்டியலிட்டு மத்திய உள்துறை அமைச்சரிடம் கொடுக்கப்பட்டு அதை நிறைவேற்றப்பட்டது. நான் டெல்லியில விமான நிலையத்தில் பேசினேன். எனக்கு மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்த பொழுது என்னென்ன பிரச்சனையை சுட்டி காட்டினேன், இதற்கெல்லாம் நீங்கள் தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் என்று அங்கே பேசினேன். அதையெல்லாம் விட்டுட்டார். எடப்பாடி பழனிசாமி மூணு கார்ல போனாருங்க. ஏய் நடந்து போவேன், அதுக்கு என்னுடைய விருப்பம் ஐயா. என்ன உன்ன மாதிரி என்ன கோடி கோடியா கொள்ளையடிச்ச வச்சிருக்கிற? முதல்ல விமானத்திலிருந்து இறங்குனதையும் அண்ணன் தம்பிதுரை கார்ல போனேன். அவரு அங்கேயே இறக்கி விட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டார். நான் அங்கிருந்து வேற கார்ல ஹோட்டலுக்கு போனேன். ஒரு தங்கி இருக்கிற ஒரு நண்பர் இடத்துக்கு போய் பார்க்கறதுக்காக போனேன். அதுக்கு பிறகு நான் தங்கியிருந்த இடத்துல இருந்து வேற ஒரு கார் ஒரு நண்பர் கொடுத்தார். அதுல இருந்து நான் உள்துறை அமைச்சர் பார்க்க போனேன். இதுல என்னையா தவறு இருக்குது, இதுல என்ன கண்டுபிடிச்சிட்டார் சொல்லுப்பா. ஏ உள்துறை அமைச்சர் போய் பாத்தீங்கன்னா, ஏ அவர் என்ன பாகிஸ்தான் இருக்கிற அமைச்சரா? இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் ஐயா. அவரை தான் நான் பார்க்க போனேன். நான் பார்க்க போறதுக்கு முன்பாகவே சட்டமன்றத்தில் நீங்க பேசுறீங்களா? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற பொழுது இதெல்லாம் பேச வேண்டும் என்று நீங்க சொன்னீங்களா? ஆக நாம பார்க்கறதெல்லாம் பொறுக்கல. ஏன்னா எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறாரு, நாடாளுமன்றத்தில் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது வெற்றி பெற்று விட்டோம் என்று. ஏன்னா அத்தனை பேர் பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்காங்களா நாடாளுமன்றத்துல? ஐயோ, எங்க எம்பி குமரகுரு மட்டும் ஜெயிச்சிருந்தா என்னுடைய வேட்பாளர் நான் பேசுற பேச்ச நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பார். தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலித்திருக்கும். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக நான் வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக ஒரு துணையோடு நாங்கள் வெற்றி பெறுவோம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.